தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி விலை பட்டியல். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வரும் ப்ரைஸ் அனைத்தும் ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்ட்டில் அடங்கும். ப்ரைஸ் ஆனது கவர்மெண்ட் வெப்சைட்லேருந்து எடுக்கப்பட்டவை. பீன்ஸின் விலை ஒரு கிலோ 60 to 90 ரூபாய். தக்காளியின் விலை ஒரு கிலோ 18 to 25 ரூபாய். கேரட்டின் விலை ஒரு கிலோ 40 to 45 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 20 to 45 ரூபாய். பீட்ரூட்டின் விலை ஒரு கிலோ 20 to 40 ரூபாய். சௌசௌ விலை 10 to 20 ரூபாய். பச்சை பட்டாணி 60 to 140 ரூபாய். புடலங்காயின் விலை ஒரு கிலோ 10 to 20 விற்பனை செய்யப்படுகிறது. புடலங்காய் ஒரு கிலோ 15 to 25 ரூபாய். அவரைக்காயின் விலை ஒரு கிலோ 30 to 50 ரூபாய். முட்டைக்கோசின் விலை 8 to 10 விற்பனை செய்யப்படுகிறது. முருங்கைக்காய் 50 to 80 ரூபாய். நூக்களின் விலை ஒரு கிலோ 20 to 30 ரூபாய். கத்திரிக்காய் சின்னது 20 to 40 ரூபாய். சுரக்காயின் விலை 10 to 20 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 30 to 45 விற்பனை செய்யப்படுகிறது. பாவற்காயின் விலை 20 to 40 ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ 40 to 70 ரூபாய். பெரிய வெங்காயம் 18 to 22 ரூபாய். வெள்ளரிக்காயின் விலை 20 to 30 விற்பனை செய்யப்படுகிறது. உருளைக்கிழங்கின் விலை 16 to 28 ரூபாய். காலிஃப்ளவர் 10 to 15 ரூபாய். சேனக்கிழங்கின் விலை ஒரு கிலோ 20 to 40 ரூபாய். இஞ்சி விலை 40 to 50 ரூபாய். வாழைப்பூ 10 to 16 ரூபாய்.
வாழைக்காய் ஒன்றின் விலை 4 to 9 விற்பனை செய்யப்படுகிறது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
கொத்தவரை 85 to 110 ரூபாய். கோவக்காய் 20 to 40 விற்பனை செய்யப்படுகிறது. தேங்காயின் விலை 25 to 45 ரூபாய். பீர்க்கங்காய் 30 to 42 ரூபாய். மாங்காயின் விலை 10 to 15 ரூபாய். எலுமிச்சம்பழம் 40 to 60 ரூபாய். புதினா 10 விற்பனை செய்யப்படுகிறது ஒரு கட்டு. குடமிளகாய் ஒரு கிலோ 20 to 60 ரூபாய். பூண்டின் விலை ஒரு கிலோ 140 to 260 ரூபாய். கத்திரிக்காய் பெரியது 45 to 70 ரூபாய். கொத்தமல்லி 10 ரூபாய். மக்காசோளம் சிறியது 36 to 72 ரூபாய். கருவேப்பிலை 10 விற்பனை செய்யப்படுகிறது.
நெல்லிக்காய் 160 டு 200 ரூபாய். செப்பக்கிழங்கின் விலை 35 டு 55 ரூபாய். பரங்கிக்காய் 28 டு 44 விற்பனை செய்யப்படுகிறது. மரவள்ளி கிழங்கின் விலை 28 டு 40 ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நினைக்கிறேன்.